Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த தெய்வ சமூகத்தை அப்பத்தில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது மிக சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில் நீதிமொழிகள் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 6வது வசனம். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தி ஆகும். கர்த்தருக்கு பயப்படுகிறதுனால் மனுஷன் தீமையை விட்டு விலகுவார்கள். அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமானவர்களே, அருமையான நீதிமொழிகள் சொல்லுகிற வார்த்தையின்படி கடவுளுக்கு பயப்படுகிற மனுஷன் தீமைகளை விட்டு விலகுவான். கடவுளுக்கு பயப்படாத மனுஷன் அநேக அநேக தீமைக்குள்ளாக போவாங்க. தீமை அப்படிங்கிறது என்னன்னா, யாருக்கோ நம்ம செய்யறது இல்லை, நமக்கு நாமே தீமை செய்து கொள்வது. என்னன்னா, இன்னைக்கு மதுபானத்தை குடிக்கிறது, அப்புறம் இந்த பீடி சிகரெட்டு, ஆன்ஸ், நிறைய போதைப் பொருட்களை எடுத்துக்கிறதெல்லாம் என்ன விஷயம்னா, நம்மளை நாமளே சீர்கெடுத்தி கொள்ளுகிறது, நம்மளை நாமளே கெட்டு போகும்படி பண்ணிக்கிறது, நம்ம சரீரத்தை கெடுத்து நம் ஆயுசு காலங்களை, அந்த பூர்த்தியான ஆயுசு காலங்கள் வாழாதபடிக்கு நம்மை நாம் கெடுத்து கொள்ளுகிறோம். அதே மாதிரிதான் நம்மை கெடுத்து கொண்ட பிறகு நம்ம குடும்பம் கெட்டு போகிறது. இதை பார்க்கிற நம்ம பிள்ளைகளும் அதே வழிகளில் நடந்து அவர்களையும் தன்னை கெடுத்துக் கொள்ளுகிறாங்க. ஆனா தேவனுக்கு பயப்படுகிற மனுஷன் தேவனுடைய வார்த்தைகளுக்கு பயந்து, கடவுளுக்கு பயந்து உத்தமமான உண்மையை பேசி யதார்த்தமான வாழ்க்கையை நடத்த அவர்கள் முடிவு செய்வாங்க. அவங்க வாழ்க்கை செழிப்பாகும். கர்த்தருக்கு பயப்படுகிறதே ஞானத்தின் ஆரம்பம். அறிவு நம்ம தேவனிடத்திலிருந்து தான் பெற முடியும். கர்த்தருக்கு பயப்பட்டா தான் நமக்கு அறிவு அதிகமாய் வரும். எல்லாரும் நினைப்பாங்க, எனக்கு அதிகமாக அறிவு இருக்குது, நம்மளை மாதிரி புத்திசாலி யாருமே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இன்னைக்கு அநேகம் பேர் தற்பெருமை அடித்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த விஷயங்களை விட்டு விலகுங்க. ஏன்னா ஒருவருக்கு ஒருவர் பலத்தவர்களாக கர்த்தர் படைத்து உருவாக்கி அவர்களுக்கு கிருபை தந்திருக்கிறார். நம்மளை விட மிகப்பெரிய அறிவாளிகளும் புத்திசாலிகளும் பலனுள்ளவர்களும் இருக்கிறாங்க. ஆனா நம்ம தேவ கிருபையினால நம்ம எப்படி இருக்கிறோம்? பலனுள்ளவர்களாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்க கிருபையினால்தான் நீங்க தேவனுக்கு உண்மை உள்ளவர்களாய் இருக்கிறீங்க. நீ தேவனை விட்டு விலகி விட்டா, தேவ வசனத்தை விட்டு விலகி விட்டா, சபைகளை விட்டு விலகி விட்டா, பொல்லாத ஆவி உங்களை பிடித்து உங்களுடைய பழைய சிந்தைக்குள்ளாக கொண்டு போயிடும். மதுபானம், அப்புறம் பல போதைப் பொருட்கள், தவறான பழக்க வழக்கங்களை கொண்டு போய் உங்களை கெடுக்கிறது மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் கெடுத்து விடுவாங்க. அதனாலதான் ஆண்டவர் சொல்கிறார், எனக்கு பயந்தவர்களாய் இருந்து என் வசனத்துக்கு உட்பட்டு வாழ்ந்துருங்க. எனக்கு பயப்படுறது தான் உனக்கு ஞானத்தின் ஆரம்பம். எனக்கு பயப்பட்டாதான் நீ தீமை விட்டே விலகுவ அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ தீமை விட்டு விலகாதவங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க? தேவனுக்கு பயப்படாதவர்களாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. தெய்வ ஜனமே, இன்று இருந்து தேவனுடைய சொல்லுக்கு பயந்து அவருக்கு பயந்து வாழ்வீர்களானால் நிச்சயம் உங்க வாழ்க்கை செழிப்பும் ஆசீர்வாதமும் அறிவும் புத்திசாலித்தனமான ஒரு வாழ்க்கையாய் காணப்படுங்க. தேவன் நம்ம இப்படித்தான் அழைத்து ஆசீர்வதித்திருக்கிறார். இந்த வேதத்தை உங்களுக்கு பிரியமா இருக்கு நம்புகிறேன். God bless.